வணக்கம். சற்று முன் கிடைக்கப்பெற்ற மிக மிக முக்கியமான செய்தி ஒன்று வெளியாகி உள்ளது. அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் நிச்சயம் ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் பொதுச் செயலாளர் பதவியில் இருப்பதற்கு அதிக அளவு வாய்ப்புகள் உள்ளதாகவும், எடப்பாடி பழனிசாமியின் கதை ஒட்டுமொத்தமாக முடிந்துவிட்டது. தற்பொழுது அதிமுகவின் நிர்வாகிகளும் தொண்டர்களும் பிற கட்சிக்கு செல்கிறார்கள். அதற்கு மிக முக்கியமான காரணம் அதிமுகவின் தலைமை சரியில்லை என்றும், கடந்த தேர்தல்களில் அதிமுக தோல்வி அடைந்து வருவதால் இனியும் அதிமுகவை நம்பினால் நடுத்தெருவில்தான் நிற்கப் போவது உறுதிதான் என்பதை மனதில் வைத்துக்கொண்டு இந்த முடிவுகளை அதிமுகவின் நிர்வாகிகளும் தொண்டர்களும் எடுத்து வருகிறார்கள். இதனால் உட்கட்சியில் அதிக அளவு தற்பொழுது சலசலப்பு ஏற்பட்டுள்ளது. சரியான கூட்டணியும் இல்லை, தேர்தல் வாக்குறுதிகளையும் சரியான முறையில் தேர்வு செய்ய முடியவில்லை. எடப்பாடி பழனிசாமியின் உடல்நிலையும் மிக மிக மோசமாக இருக்கிறது. இதற்கு ஒரே வழி அதிமுகவை ஒன்றிணைக்க வேண்டும். அதிமுகவில் ஓபிஎஸ், சசிகலா, வைத்திலிங்கம், மனோஜ் பாண்டியன் இவர்களது ஆதரவுகள் இல்லாமல் சட்டசபை தேர்தலை சந்திக்க முடியாது. தற்பொழுது இருக்கக்கூடிய அதிமுகவின் எம்எல்ஏக்கள் வருகின்ற சட்டசபை தேர்தலில் அவர்கள் மீண்டும் களத்தில் இறங்கினால் தோல்வி அடைவது உறுதிதான் என்ற தகவலும் தற்பொழுது வெளியாகியுள்ளது. ஒன்றை மட்டும் எடப்பாடி மறந்துவிடக்கூடாது. பதவி என்பது 5 ஆண்டுகளுக்கு ஒரு முறைதான். ஆனால் ஒட்டுமொத்த அதிமுகவின் தொண்டர்கள் உங்களை எப்படி வைத்திருக்கிறார்களோ அதுதான் உங்கள் ஆயுட்காலம் முழுவதும் நிலைத்து நிற்கும். முதலில் தொண்டர்களையும் நிர்வாகிகளையும் மனம் கஷ்டப்படுத்தாமல் நடந்து கொள்ளுங்கள் என்று ஓபிஎஸ் அவர்கள் எவ்வளவோ கூறினாலும் தனது குறிப்பிட்ட சமூகத்திற்கு ஆதரவாகவும் நிர்வாகிகள் ஒட்டுமொத்தமாக புறக்கணிக்கப்படுவதாகவும் பல்வேறு குற்றச்சாட்டுகள் எடப்பாடி பழனிசாமியின் மீது முன்வைக்கப்பட்டு வந்தன. இதனால் நீதிமன்றத்திலும் வழக்குகள் நடைபெற்று கொண்டிருக்கக்கூடிய நிலையில் ஓபிஎஸ் அவர்கள்தான் அதிமுகவின் மறைந்த முதல்வர் ஜெயலலிதா அவர்களது இடமான பொதுச் செயலாளர் பதவிக்கு தகுதியானவர். அவரை தவிர வேறு யாருக்கும் தகுதி கிடையாது. அவரது ஆட்சி காலத்தில் தான் சிறப்பாக இருந்தது. கூவத்தூர் கூட்டத்தின் பொழுது சசிகலா அவர்கள் அந்த முடிவை எடுக்காமல் இருந்திருந்தால் இன்று எடப்பாடி பழனிசாமி அவர்களை நாம் யார் என்று கேட்போம் கூடிய நிலைமை வந்திருக்கும் என்றும் தற்பொழுது பேசியிருக்கிறார்கள். அதிமுகவின் உட்கட்சி விவகாரங்கள் தற்பொழுது பூகம்பமாக வெடித்துள்ளது. இதில் அதிமுக கடைசி நேரத்தில் ஒன்றிணைய வேண்டும், இல்லை என்றால் திமுகவிடம் தோற்கப்பட வேண்டும். கடைசியாக எடப்பாடி பழனிசாமி அவர்களது தலைமைதான் உறுதி செய்யப்பட்டால் எதிர்க்கட்சி அந்தஸ்தை கூட இழக்க நேரிடும் என்ற தகவல்கள் அரசியல் வட்டாரத்தில் பூகம்பமாக வெடித்திருப்பது ஓபிஎஸ் அவர்கள் பொதுச் செயலாளர் பதவிக்கு தகுதியானவர் என்பதை.